அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வநஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரானில் மறுமையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், மறுமை நாள் நிகழும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த அடையாளங்கள் எப்படி இருக்கும் என்பதை ஏராளமான இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் கூட திருமறை குரானுடைய ஒரு அத்தியாயத்தை நாம் பார்த்தோம். அல் இன்ஃபிதார் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி மறுமை நாள் நிகழும் என்பதை சொன்னானோ அதுபோன்று அதற்கு அடுத்த அத்தியாயமாக இருக்கக்கூடிய, அதாவது திருக்குரானுடைய 84வது அத்தியாயமாக இருக்கக்கூடிய அல் இன்ஷிகாக் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்திலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, 25 வசனங்களை கொண்ட இந்த அத்தியாயத்தில் நாளை மறுமையிலே நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை மிக தெளிவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எடுத்து காட்டுகின்றான். அதில் பிரதானமாக என்ன செய்தி என்றால், ஒவ்வொரு மனிதனும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அந்த விசாரணை என்பது பல நிலைகளில் இருக்கும். அதிலே ஒரு வகையான விசாரணை என்னவென்றால், இந்த மனிதன் உலகத்தில் வாழும் பொழுது என்ன செய்தானோ என்ன பேசினானோ அவற்றையெல்லாம் எடுத்து எழுதக்கூடிய கண்காணிப்பாளர்கள் இருக்கிறார்கள். அவற்றை பதிவு செய்யக்கூடிய ஒரு ஏடு ஒன்று இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த ஏட்டை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையில ஒவ்வொரு மனிதனுடைய கைகளிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுப்பான். கொடுத்துவிட்டு அதை படிக்க சொல்லுவான். நீயே படித்து பார், உன்னை பற்றி கணக்கெடுக்க நீயே போதுமானவன் என்று அல்லாஹ் என்ன செய்ய எப்படி சொல்லுவான். எக்ஸாம் பேப்பரை நம்முடைய கையிலே அல்லாஹ் கொடுத்துருவான். இதை நீயே படிச்சு என்ன செஞ்சிக்க, மார்க் போட்டுக்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி ஒரு நிலையில விசாரணையை வந்து செய்வான் என்று திருக்குர்ஆன்ல நம்ம பல இடங்களில் பார்க்கிறோம். அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தில் என்ன சொல்றான்னு சொன்னா, இரண்டு விதத்தில் அந்த ஏட்டை மனிதர்களுக்கு நாம் கொடுக்கிறோம் என்று சொல்லி காட்டுறான். இரண்டு விதத்துல அதைத்தான் நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்க்க இருக்கிறோம் பிரதானமாக. அதில் முழுவதுமாக அந்த அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை நாம் படித்தோம் என்று சொன்னால் அது நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதஸ்ஸமாஉன் ஷக்கத், வானம் பிளந்து விடும் பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த அதி பயங்கரமான அதி பிரம்மாண்டமான வானம் நாளை மறுமை நாளில் இரண்டாக பிளந்து விடும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம நேற்று பார்த்த அந்த அத்தியாயத்தை சொன்ன மாதிரியே சொல்லி காட்டுறோம். அதினத்தில் ரப்பிகா வஹுக்கத், தனக்கு விதியாக்கப்பட்டவாறு அது தனது இறைவனின் ஆணைக்கு செவி சாக்கும் போது, அல்லாஹ் அதற்கு எதை விதியாக்கினானோ அந்த அடிப்படையில அல்லாஹ் என்ன சொன்னானோ அந்த ஆணைக்கு அந்த வானங்கள் செவி சாய்க்கப்படும் பொழுது, இதழ் அர்து முத்தத், பூமி விரிக்கப்படும் பொழுது, அல்கத்து மாஃபீஹா வதகல்லத், தன்னுள் இருப்பவற்றையெல்லாம் எரிந்துவிட்டு அது காலியாகி விடும் பொழுது, இந்த பூமியில உள்ள வந்து ஏராளமான விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் எரிந்து விட்டுரும், எரிந்து வெறுமனே ஆயிடும். அல்லாஹ் பேசுகிறான் தொடர்ச்சியாக. அதினத்தில் ரப்பியா வஹுக்கத், தனக்கு விதியாக்கப்பட்டவாறு அது தனது இறைவனின் ஆணைக்கு செவிசாக்கும் பொழுது மனிதன் அறிந்து கொள்வான். வானத்துக்கும் அல்லாஹ் கட்டளையிடுவான், பூமிக்கும் அல்லாஹ் ஆணையிடுவான். இந்த இரண்டுமே அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு செவிசாய்க்கப்படும் பொழுது அப்பொழுது மனிதன் என்ன செய்வான்? அறிந்து கொள்வான். இது ஒரு கடுமையான நாள், இது ஒரு கடினமான நாள், மறுமை என்று சொன்னார்களே அது இதுதானோ என்று மனிதன் அப்பொழுது அறிந்து கொள்வான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்தது மனிதனை பற்றி பேசுகிறான். யா அய்யுஹல் இன்சான் இன்னக்க காதியுன் இலா ரப்பிக்க கதுஹன் ஃபமுலாகி, மனிதனே உனது இறைவனை அடையும் வரை நீ விடாமுயற்சி செய்கிறாய். இறைவன் யார் யார் என்ன செய்யறான், மனுஷன் தேடித்தான் இருக்கிறான். சில நேரங்கள்ல ஏக இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஒரே ஒரு இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்களுக்கு வந்து உண்மையான இறைவன் யார் என்ற ஒரு தேடல் எப்பொழுதுமே இருக்கும். ஏன்னா அவங்க வணங்குறது அவங்களுக்கே சில நேரங்கள்ல பிடிக்காம கூட போகலாம். மனுஷனை வணங்குறமே, இவரும் நம்மளை மாதிரி ஒரு மனிதனாத்தானே இருக்கிறாரு, படைப்பினங்களை வணங்குறமே, சரி ஏதோ வணங்குறோங்கிற அடிப்படையில உண்மையான இறைவன் யார் என்று அவனை தேடுவதற்கு, அவனை அடைவதற்கு விடாமுயற்சி செய்து கொண்டிருக்கிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், எனவே நீ அவனை சந்திப்பாய், கண்டிப்பாக அந்த ஒரு இறைவனை, அந்த ஏக இறைவனை நீ சந்திப்பாய் என்று அல்லாஹ் பேசுகிறான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், ஃபஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு பி யமீனி, யாருடைய ஏடு அவனுடைய வலது கையில் கொடுக்கப்படுகிறதோ. இது முதல் விதம். ஏடுகள் கொடுக்கப்படுறதுல முதல் விதம் என்னது? மனித சமுதாயத்துக்கு வலது கையில ஏடுகள் கொடுக்கப்படும். யாருடைய ஏடு அவரது வலது கையில் வழங்கப்படுகிறதோ, ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபை யசீரா, அவர் மிக எளிமையான முறையில் விசாரணை செய்யப்படுவார். வலது கையில ஏடுகள் வழங்கப்பட்டவர்கள் அவர்களுடைய விசாரணை எப்படி இருக்கும்? கொஞ்சம் எளிமையா இருக்கும். விசாரணை இருக்கும், மற்றவர்களை விட கொஞ்சம் இலகுவாக இருக்கும். இலகுவா இருக்குன்னாலும் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவர் ஜெயிச்சிட்டார். என்ன செஞ்சிட்டாரு? அவர் ஜெயிச்சாருங்கிற விதத்துல தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான் அல்லாஹ்? வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா, அவர் மகிழ்ச்சியுடன் தனது குடும்பத்தாரிடம் திரும்பி செல்வார். எந்த குடும்பத்தாரு எங்க மகிழ்ச்சியோடு போவாரு? அதாவது வலதுகையில ஏட்ட கொடுத்துருவோம், கொடுத்த உடனே அவருக்கு விசாரணை இலகுவா தான் இருக்கும். அதுக்கப்புறம் எங்க போவாரு? அவருடைய குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியுடன் செல்வார்னா சொர்க்கத்துல. சொர்க்கத்துல குடும்பம் இருக்கும், அந்த குடும்பத்தோடு என்ன செய்வாரு? மகிழ்ச்சியோடு சென்று விடுவார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிட்டு அடுத்த விதத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏடுகள் கொடுக்கப்படக்கூடிய அந்த விதம். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு வரா ظஹ்ரி, யாருக்கு அவருடைய ஏடுகள் முதுகுக்கு பின்புறமாக கொடுக்கப்படுகிறதோ, பின்னாடி இருந்து அல்லாஹ் கொடுப்பானோ, பின்னாடி போய் வாங்கணும். சூரா ஹாக்கால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், அவருக்கு ஏடுகள் இடது கையில கொடுக்கப்படும். சில நேரத்தை இப்படி அல்லாஹ் சொல்றான், அதாவது தீயவர்களுக்கு ஏடுகள் ஒன்று இடது கையில கொடுக்கப்படும், இன்னொரு விதம் இந்த அத்தியாயத்துல சொல்றான் முதுகுக்கு பின்புறமாக கொடுக்கப்படும் சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், ஃபஸௌஃப யதுஉ சுபூரா, அவன் அழிவை வேண்டுவான். முதுகுக்கு பின்னாடி ஏடு வழங்கப்பட்டவன் என்னத்தை பிரார்த்தனை செய்வான்? செத்து போயிடலாமோ, அழிஞ்சு போயிடலாமோ என்று அவன் அழிவை வேண்டுவான். ஓ யஸ்லா சயீரா, அவன் கொழுந்து விட்டெறியும் நரகத்தில் நுழைவான். அல்லாஹ் என்ன சொல்றான்? வலதுகையில் கொடுக்கப்பட்டவர் விசாரணை இலகுவாக இருக்கும், அவருக்கு மகிழ்ச்சியோடு குடும்பத்தாரோடு சென்று விடுவார் சொர்க்கத்துல. முதுகுக்கு பின்புறமாக ஏடுகள் வழங்கப்பட்டவர் அழிவை வேண்டுவான். அது மட்டும் இல்லாம கொழுந்து விட்டு எரியும் நரகத்தில் அவர் நுழைவான். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். வார்த்தையை பாருங்க, கொழுந்து விட்டு எரியும் நரகம்.
நரகத்துடைய நெருப்புல உள்ள போயிட்டாங்கன்னா அவர்கள் ஒரு காலம் வெளியே வர முடியாது. எப்படிதான் அவர்கள் கெஞ்சினாலும் கதறினாலும் கூப்பாடு போட்டாலும் ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, நரகத்தை விட்டு வெளியேற முடியாது. பயங்கரமான ஒரு கஸ்டடியில் அவங்க இருப்பாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல நரகத்துடைய அந்த தன்மையை குறித்து, அதனுடைய பயங்கரத்தை குறித்து அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். நரகத்துடைய வாடையை கூட உணராதவர்களாக அல்லாஹ் எடுத்த எடுப்பிலேயே அவனுடைய கருணை பார்வையை கொண்டு அவனுடைய அருளை கொண்டு நம்மை சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்யணும்னு அவன் என்ன செய்யணும், துவா செய்யணும். உள்ள போனா தாங்க முடியுமா? கிட்டத்தட்ட உலக நெருப்பை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது நரகத்துடைய நெருப்பு. தோலை கரித்துவிடும், உள்ளத்தை ஊடுருவி சென்று இதயத்தை தாக்கும். தோள்கள் எல்லாம் முழுக்க கரிந்து விட்ட பிறகு மீண்டும் புது தோள்கள் போர்த்தப்படும். எதற்காக? அவர்கள் வேதனை உணர்வதற்காக. அந்த நரகத்துக்குள்ள நுழைந்து விட்டார் சொன்னால் அவர்கள் சாகவும் மாட்டார்கள், வாழவும் மாட்டார்கள். சும்ம லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. கடுமையான வேதனைக்கு அவர்கள் வேதனையை அனுபவிக்க செய்யப்படுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டினான். அன்புக்குரியவர்களே, அப்போ முதுகுக்கு பின்புறமாக ஏடுகள் கொடுக்கப்பட்டவர் நரகத்துல நுழைவார் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னஹு கான ஃபீ அஹ்லிஹி மஸ்ரூரா, அவன் தனது குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியாக இருந்தான். நல்ல பாயிண்ட பார்க்கணும். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்ட பாருங்க, குடும்பத்தாரோடு மகிழ்ச்சியோடு இருந்தான். எங்க? உலகத்துல. உலகத்துல ரொம்ப ஜெகஜோதியா சந்தோஷமா வாழ்ந்தான். ஆனா ஏக இறைவனை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாளை மறுமையிலே அவனுக்கு நரகம்தான் பரிசாக கிடைக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்தை சொல்லி காட்டுறான். இன்னஹு லன்ன அல்ல யஹூர், இறைவனிடம் அவன் திரும்பி செல்ல போவதில்லை என்று எண்ணிக்கொண்டான். உலகத்துல வாழும் பொழுது நம்ம மறுமையெல்லாம் கிடையாது, இறைவன்ட்டெல்லாம் திரும்பிலாம் போக மாட்டோம் என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். பலா இன்ன ரப்பஹு கான பிஹி பசீரா, அவ்வாறல்ல, அவனுடைய இறைவன் அவனை பார்ப்பவனாக இருந்தான். ஃபலா உக்ஸிமு பிஷ்ஷஃபக் வல்லைலி வமா வசக் வல் கமர் இதத்தசக், செவ்வானத்தின் மீது சத்தியமாக, அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சத்தியம் செய்கிறான். செவ்வானத்தின் மீதும் இரவின் மீதும் அதை சேர்த்து கொண்டிருப்பவற்றின் மீதும் முழுமையாக போதுள்ள சந்திரன் மீதும் சத்தியம் செய்கிறேன். லதர்கபுன்ன தபக்கன் அன் தபக், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் படைச்ச எதின் மீது வேணாலும் சத்தியம் செய்வான். அல்லாஹ் என்ன செய்வான்? வானத்தின் மீது சத்தியம் செய்வான், பூமியின் மீது சத்தியம் செய்வான், அவன் படைத்த எல்லா படைப்பினங்கள் மீதும் அவன் என்ன செய்வான்? சத்தியம் செய்வான். ஆனா நாம சத்தியம் செய்வதா இருந்தா அல்லாஹ்வின் மேல் மட்டும்தான் சத்தியம் செய்யணும். இது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் அந்த சத்தியத்துக்குள்ள வித்தியாசம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செவ்வானத்தின் மீது சத்தியம் செய்கிறான், சந்திரன் மீது சத்தியம் செய்துவிட்டு சொல்லி காட்டுறான், நீங்கள் ஒவ்வொரு உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு நீங்கள் கடந்து செல்கிறீர்கள்.
ஒரு நிலையில் நம்ம இருப்போம், அப்புறம் பார்த்தா திடீர்னு அடுத்த நிலை வரும். இப்படிதான் நம்முடைய நிலை போயிட்டு இருக்கு. இளமை பருவம், முதுமை பருவம், குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் என்று இப்படி ஒவ்வொரு நிலைக்கு நம்ம என்ன செய்யறோம், கடந்து போயிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் சொல்லி காட்டுறான். ஃபமாலஹும் லா யுமினூன், இறை நம்பிக்கை கொள்ளாமல் அவர்கள் இருக்கிறார்கள். என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? இந்த உலகத்தை நீங்க நிரந்தரமா இருந்துட்டு போறீங்களா? இளமை பருவத்துல இருக்கிறீங்களே, இதே இளமையில நீங்க இருந்துருவீங்களா? வயசு ஆயிட்டே இருக்கப்பா. குழந்தையா இருந்தீங்க, சிறுவர்களானீங்க, இளமை அடைந்தீர்கள், முதுமையாவீர்கள், மூத்தாயி மண்ணோடு மண்ணா போக போறீங்களே. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலையும் நீங்கள் கடந்து செல்கிறீர்கள், சிந்திக்க மாட்டீங்களா? ஏன் இறைவனை நம்பாம இருக்கிறீங்க? அல்ல அப்படி கேட்கிறான். இறை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கு என்ன நேர்ந்ததுன்னு கேட்கிறான். அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். ஃபமாலஹும் லா யூமினூன், இறை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? அது மட்டுமில்லை, வஇதா குரிய அலைஹிமுல் குர்ஆனு லா யஸ்ஜுதூன், அவர்களிடம் குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் இறைவனுக்கு சஜிதா செய்யாமல் இருக்கிறார்கள். நாம் அதனால தான் சஜிதா செஞ்சோம். நீங்க ஓதுன அந்த ஃபஜ்ருடைய தொழுகையில முதல் ரக்கத்துல ஓதுனமே, இந்த இடத்துல நம்ம சஜிதா செய்யணும். படைத்த இறைவனுக்கு தான் நாம் சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும், வேறு யாருக்கும் சாஷ்டாங்கம் செய்யக்கூடாது என்ற அடிப்படையில தான் இந்த இடத்த சஜிதா செய்யணும். அவர்கள் சஜிதா செய்வதில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பலில்லதீன கஃபரு யுகத்திபூன், மாறாக இறை மறுப்பாளர்கள் பொய் என கூறுகிறார்கள். வல்லாஹு அஅலமு பிமா யூஊன், அவர்கள் மறைத்து வைத்திருப்பவற்றை அல்லாஹ் நன்கறிவான். ஃபபஷ்ஷிருஹும் பி அதாபின் அலீம், எனவே அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என நற்செய்தி கூறுவீராக. வேதனை குறித்து நற்செய்திங்கிறான். அல்லாஹ்வுடைய வார்த்தையை பார்த்தீங்களா? அதாவது நம்ம கூட ஏதாவது ஒரு பையன் மாட்டிக்கிட்டான்னு சொன்னா, ஒரு ஸ்கூல்ல படிக்கும் பொழுது அவன் தப்பு பண்ணியிருப்பான், போடா சார் நிறைய வச்சிருக்கிறாரு அப்படி உனக்கு கிண்டலா கூட சொல்லுவோம். அங்க பூசை தான் உணவும், உனக்கு தோசை வச்சிருப்பாங்க அப்படிம்போம். அது மாதிரி இங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை ஒன்று இருக்கிறது என்று நற்செய்தி கூறுவீராக. அத வேதனை கூட அல்லாஹ் என்ன செய்யறான்? சொல்லுங்க, நற்செய்தி சொல்லுங்க. ஏன்? இந்த உலகத்தை அவன் சேட்டை பண்ணிட்டு இருந்தான், படைத்தவனை வணங்காமல் இருந்தான், ஏக இறைவனை நம்ம நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி லஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், எனினும் இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு முடிவுறாத கூலி உண்டு. அதாவது ஏக இறைவனை மறுப்பவர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். யாரெல்லாம் ஏக இறைவனை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தார்களோ அவர்களுக்கு முடிவுறாத கூலி உண்டு. இன்ஃபினிட்டி, சொர்க்கம் தான் அவங்களுக்கு. உள்ள போயிட்டாங்கன்னா வெளியே வர முடியாது. அவர்கள் இன்ஃபினிட்டி, முடிவே இல்லை. அப்படிப்பட்ட கூலிகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு வழங்கி இருக்கிறான் என்ற செய்தியை சொல்லிட்டு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் முடிக்கிறான். அன்புக்குரியவர்களே, இந்த சூரா அம்மாக்கு பிறகு நீங்க பாருங்களேன், 30வது ஜூஸில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையுடைய திடுக்கத்தை பற்றி நிறைய சொல்லி காட்டுவான். அந்த மறுமை நாள் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும், சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று ஏராளமான செய்திகளை சொல்லி காட்டுறான். நாம சின்ன சூறா நினைச்சு என்ன செய்வோம், கடந்து போயிடுவோம். ஆனால் அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் படிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். இதை படித்து உணர்ந்து படிப்பினை பெறக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களையும் அவ்வப்போது படித்து படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.